இந்திய தமிழ்நாட்டு முதல்வர் திரு ஸ்டாலின் ஐயா அவர்கள் ஒரு கருத்தை கூறியிருக்கிறார் ஊடகங்கள் ஊடாக தங்களுடைய மீனவர்கள் வாழ்வாதார நோக்கத்துக்காக எங்களுடைய கடலிலைக்குள் வந்ததாகவும் அவர்களை மனிதாபிமான அடிப்படையில் விடுதலை செய்ய சொல்லியும் இப்படி பல ஆயிரம் மீனவர்கள் இங்கு கைது செய்யப்பட்டு விடுதலை செய்து விட்டுட்டார்கள் முப்பது வருடங்கள் வரையிலே இது தொடர்கதையாக போய்கொண்டிருக்குது நாங்கள் அவர்கள் வாழ்வாதாரத்தில் கடலுக்கு வருவதாக இருந்தால் நாங்கள் பொழுதுபோக்குக்கு கடலுக்கு போகிறதில்லை நாங்களும் வாழ்வாதாரத்தையும் எங்களுடைய வாழ்வுரிமைக்காக தான் நாங்கள் தொலை செய்கிறோம் இன்றைக்கு எங்களுடைய கடலில் நாங்கள் தொலை செய்ய முடியாத சூழ்நிலை இந்தியா எழுவப் பணிப்பட என்று அட்டகாசம் அதிகரித்து கொண்டே இருக்குது இதே நேரம் நாங்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு கேள்வி ஒன்றை கேட்க விரும்புகிறோம் உங்களுடைய கடல் பகுதியில் பாகிஸ்தான் மீனவர்களோ அல்லது சீன மீனவர்களோ வந்து மீன்பிடியில் ஈடுபட்டால் அவர்களை வாழ்வாதார அடிப்படையில் மனிதாபிமான அடிப்படையில் விடுதலை செய்வீர்களா நிச்சயம் அவர்களை கைது செய்வீர்கள் இன்றைக்கு போர்டரில் சண்டை பிடிச்சோண்டா நிற்கிறீர்கள் அது அதே மாதிரி எங்களுடைய எல்லையோ எங்களுடைய போர்டருக்குள்ள நீங்க வர வேண்டாம் நீங்கள் இங்கே வந்து செய்கிறதாலே எங்களுடைய மக்கள் சொல்லெண்ணா துயரங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் நீங்களும் தொடர்ந்து தொடர்ந்து அதை பற்றி சிந்திப்பதே இல்லை தொடர்ந்து மனிதாபிமானம் வாழ்வாதாரம் என்ற பொய்களை சொல்லிக்கொண்டு எங்களுடைய வளங்களை சுரண்டி எங்களுடைய மக்களை நிற்கதியாக்கி இன்றைக்கு சொல்லண்ணா துயரத்தில் எங்களோட மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் ஆனபடியால் இனிமேலும் இந்த வார்த்தைகளை நிறுத்தி உங்களுடைய எல்லா பகுதியில் உங்களுடைய நேவியை கொண்டு உங்களுடைய படகுகளை நிறுத்துங்கள் நிறுத்தினா எங்களுடைய வாழ்வாதாரத்தை நாங்கள் ஏதோ பார்த்து கொள்ளுவோம் ஐயா உங்களுடைய மீனவர்களுக்கு நாங்கள் ஒரு இடத்தையெல்லாம் ராமேஸ்வரத்திலேருந்து சென்ற வரையான பகுதியில் பதினாறு கிராமங்களுக்கு நாங்களே நேர வந்து அந்த மீனவர்களுக்கு சொல்லி எங்களுடைய வாழ்வாதாரத்தை அழிக்க வேண்டாம் எங்கட பகுதிக்கு வர வேண்டாம் எங்கட மக்களை வாழ விடுங்க நேரடியாக எல்லா கிராமங்களுக்கும் வந்து சொல்லி இருக்கிறோம் நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு வருவோம் என்று சொல்றதெல்லாம் வெறும் பொய்த்தனமான கதைகள் நீங்கள் எங்களுடைய வளங்களை சுரண்டுவதற்காக இப்போது மூன்று மாதத்துக்கு வடபகுதி கிழக்கு பகுதியில் ராட் சீசன் இந்த சீசனுக்கு வந்து இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை அழிக்கிறது தான் உங்களுடைய நோக்கம் இதையும் நீங்கள் அழைப்பீர்களா இருந்தால் ஒரு வருடத்துக்கு அந்த முல்லத்தீவு மக்களுக்கு வாழ்வாதாரம் இல்லாத சூழ்நிலை உண்டு ஏற்படும் தயவு செய்து எங்களுடைய கடற்படைக்கும் போது மினியமான வேண்டுகோள் முக்கியமாக இந்த நேரத்தில் எங்களுடைய கடலை கொஞ்சம் பாதுகாத்து இந்த இழுவமடித்தொழர்கள் உள்ள வராமல் தடுத்து நிறுத்த வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள்